என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி தாயானவள் உன் உறவை மீட்டெடுக்க, உயர்வை கொடுக்க இந்த தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். ஏனென்றால் ஒரு சில தங்க பிள்ளைகள் தன்னுடைய உறவை மாற்றத்தை கண்டு மன வேதனையில் இருக்கிறீர்கள். உங்களுடைய வேதனையை அறிந்து உங்களுடைய சில விஷயத்தை மாற்றி அமைக்கவும், உன் வாழ்க்கையில் அந்த உறவை மீட்டெடுத்து மறுமுறை உன் வாழ்க்கையில் வர வைக்கவும் இந்த வாராகி தாய் வரம் தரும் வாராகி தாய் வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளை சில நாட்களாக அவர்கள் மீது அதீத அன்பு வைத்து படாத துன்பத்தை பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆரம்ப கட்டத்தில் இருந்த அன்பு இப்பொழுது கடுகளவு கூட என் தங்க பிள்ளைக்கு இல்லை. ஒவ்வொரு தருணமும் இவர்கள் ஏன் இப்படி மாறினார்கள்? ஒவ்வொரு தருணமும் மற்றவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு என் பேச்சை கடுகளவு கூட மதிப்பதில்லை. மற்றவர்கள் பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களே தவிர என் பேச்சுக்கு கடுகளவு கூட முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்று என் தங்க பிள்ளைகள் ஒவ்வொரு தருணமும் மரண வலியை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் என் தங்க பிள்ளைக்கு இன்று மிகப்பெரிய விஷயத்தை செய்து கொடுக்கலாம் என்று வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, நீ அழாதே, கண்ணீரும் வடிக்காதே. ஒவ்வொரு தருணமும் மனவலியால் நீ துடித்து கொண்டிருக்கிறாய். மரண வாழ்க்கை ஒவ்வொரு நாட்களும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு நாளும் எனக்கு விடிவே கிடையாதா, விடையல் வராதா என்று உன்னுடைய வலியானது வேதனையானது இந்த தாயின் உள்ளத்திற்கு தெரிகிறது. அதனால் என் தங்க பிள்ளையே, இந்த உள்ளமானது துடிதுடித்து கொண்டிருக்கிறது. நீ அழுது கொண்டிருக்கிறாய். முதலில் அழாதே. இந்த பதிவினை கேட்கும் பொழுது நீ அழக்கூடாது. ஏனென்றால் கூடிய விரைவில் உன்னுடைய உறவு பிரச்சனையை சரி செய்து கொடுக்க நான் வந்திருக்கிறேன். அப்பொழுது எதற்காக அழ வேண்டும்? பல பிரச்சனையிலும் சோதனையிலும் நீ இருந்தாலும் இந்த தாய் தக்க சமயத்தில் வந்து உனக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லிவிட்டேன். பிறகு எதற்காக நீ அழ வேண்டும்? அழக்கூடாது என் தங்க பிள்ளையே. அழுதால் நம் பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்து விடுமா? ஒரு பொழுதும் கிடையாது. நாம் தைரியமாக இருந்து சில விஷயத்தை, அதுவும் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ செய்யும் பொழுது உன் பிரச்சனை ஒவ்வொரு நாளும் பட் பட் என்று தீர்கிறது என்பதை மறந்து விடாதே. ஏனென்றால் நம் வாழ்க்கையில் தைரியம் வந்துவிட்டால் நம் தாய் நம்முடன் இருக்கிறார்கள். பல பிரச்சனைக்கு தீர்வுகளை வழங்கப் போகிறார்கள். ஒவ்வொரு தருணமும் நமக்கு மாற்றமும் மகிழ்ச்சியும் ஏற்பட போகிறது. நம்முடைய வாழ்க்கை மாறப்போகிறது என்று உனக்கு தைரியம் வந்துவிட்டாலே பல மாற்றங்கள் உனக்கு ஏற்படும், ஏமாற்றங்கள் ஏற்படாது, அது குறையும். ஏனென்றால் தைரியத்தை இழந்துவிட்டோம் என்றால் அந்த இடத்தில் மாயைகள் சூழ்ந்து விடுகிறது. ஆனால் தைரியமாக இருந்து அனைத்திலும் வெற்றி பெறுவோம் என்று வைராகியமான ஒரு விறுவிறுப்பான விஷயங்கள் நீ உன் எள்ளுக்குள் எழும்பினால் அந்த விஷயமானது தைரியம் இருந்த பொழுது அந்த ஏமாற்றமே வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய மாற்றம் உனக்குள் ஏற்படுகிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, நீ கண்ணீர் வடிக்காதே, தைரியமாக இரு, நான் சொல்வதை கேள். இந்த நாணயமானது நீ யாரை வர வைக்க வேண்டுமோ அவரை மனதில் நினைத்து கொண்டு 108 முறை அவர்கள் பெயரை உச்சரித்து ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று 108 முறை சொல்லும் பொழுது அவர்களுடைய எண்ணமும் செயலும் உன்னுடைய கையுக்குள் கட்டுப்பாடாக அடங்கி உன்னை தேடி வர வைக்கக்கூடிய அளவிற்கு இந்த நாணயம் உனக்கு உதவி செய்கிறது. ஆம் என் தங்க பிள்ளையே, இந்த நாணயம் அதற்கு மட்டும் அல்ல, ஒவ்வொரு வெற்றி காலத்திற்கும் வழிவகுக்கிறது. உனக்கு சந்தேகமாக இருந்தால் ஒரு முறை என்னை சோதித்து பார். இந்த நாணயத்தை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு நியாயமான கோரிக்கையாக இருக்க வேண்டும். அப்படி நீ நேர்மையாக இருந்து நிலையாக வாழ்ந்து வைராகியத்துடன் வாழ்ந்து இந்த நாணயத்தை கையில் எடுத்துக்கொண்டு நீ என்ன கேட்கிறாயோ அது 24 மணி நேரத்தில் அதனுடைய மாற்றமும் அதனுடைய விஷயமும் உனக்கு தெரிய வருகிறது. தெரிய வருவது மட்டுமல்ல, உனக்கு அந்த விஷயமும் கிடைக்கவும் செய்கிறது. அதனால்தான் இந்த நாணயத்தை சில நாட்களாக உன் கண் முன்னே கொண்டு வந்து, என் தங்க பிள்ளையே, இந்த நாணயத்தை வைத்துக்கொள். உன் கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, உறவு பிரச்சனை, நீ கேட்கக்கூடிய அனைத்து வரங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடியது இந்த நாணயம் அப்படி என்று கிளிப்பிள்ளைக்கு சொல்வது போல சொல்லி கொண்டிருக்கிறேன். ஒரு சில தங்க பிள்ளைகள் இதை வாங்கி பயனடைந்து விட்டீர்கள். இன்னும் தெரியாத தங்க பிள்ளைகள் பல பேர் இருக்கிறீர்கள். அதனால் தைரியமாக ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். நடக்குமா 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 என்று யோசித்து கொண்டே இருந்தால் எத்தனை நாட்களுக்கு தான் இப்படி சங்கேத்தித்து கொண்டிருக்க போகிறாய்? பல விஷயங்கள், பல மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்ற தருணத்தில் நடக்கும். ஆனால் அதை யார் முந்திக் கொண்டு செய்கிறார்களோ அவர்களே பலனடைகிறார்கள். நீ இன்னும் முந்திக் கொள்ளாமல் பிந்திக் கொண்டே இருக்கிறாய், இன்னும் சிந்தித்து கொண்டே இருக்கிறாய். இது வாங்கலாமா வேண்டாமா அப்படி என்று சிந்தித்து கொண்டே இருந்தால் நம் வாழ்க்கையில் அப்படியே இருக்க வேண்டியதுதான். உயர்வு வேண்டும், நமக்கு வெற்றி வேண்டும் என்றால் முந்திக் கொண்டால்தான் முன்னேற்றம், பிந்திக் கொண்டே இருந்தால் பின்னடைவுதான் கிடைக்கும். அதனால் இப்பொழுது உன் கண்ணில் பட்டு விட்டேன், உன் பிரச்சனைக்கு தீர்வுகளையும் உன் கையில் நான் கொடுத்து விட்டேன். ஆனால் நீதான் அதை வாங்க வேண்டும். இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு இந்த நாணயத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி செய்ய பூஜை செய்ய வேண்டும் என்று அனைத்தையும் நான் சொல்லிக் கொடுத்து விடுவேன். அதனால் உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கி நீ பயன்பெற வேண்டும், வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதுதான் இந்த தாயின் உள்ளம் துடிதுடித்து கொண்டிருக்கிறது. அதனால் உடனடியாக தொலைபேசி எடுத்து வாங்கிக்கொள் என் தங்க பிள்ளையே.
பிறகு இந்த பதிவினை அனைவருக்கும் நீ தெரியப்படுத்த வேண்டியது உன்னுடைய கட்டளை. அதனால் இந்த கட்டளையை மீறி செல்லாதே, அனைவருக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து 8 கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.